உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அங்கே போயிட்டா உலகை மறந்த இன்னொரு உலகத்தில் வாழலாங்கிற ஒரு முயற்சிகள். என்ன நாங்கள் அந்த இமயமலையில் நீங்கள் வர்றதுக்கு உண்டான திட்டங்கள் வச்சு
தீராத நோய்களெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு multi level super speciality hospital, மூவாயிரம் குழந்தைகள் தங்கி பயிலக்கூடிய அளவுக்கு ரெசிடென்சி ஸ்கூல்.
எங்கேயோ போய் காசு கட்டி ட்ரீட்மெண்ட்டு, இங்கே கவுன்சிலிங் எல்லாம் பண்ணி அந்த புகைப்பழக்கம் அவனை விட்டு போக மாட்டேங்குது.
மனதை நல்வழியில் செலுத்தும் பொழுது நிச்சயமாக என்ன செய்யணும், வேண்டிய வேண்டியாங்க இதழால் செய்தவும் ஈண்டு முயலப்படும். எத்தனையோ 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 கோடி யுகங்களாக உதித்து கொண்டே இருக்கின்றது.
ம்
ஆனால் தினம் தினம் பார்க்கும் பொழுது அந்த சூரியன் புதிய ஆற்றல் உள்ளதாகவே இருந்து கொண்டிருக்கும். அது சலிப்பு வராது. அதே போல இந்த அருள் அனுபவங்களும் தெய்வீக அருள் காட்சிகளும் அத்தகையதுதான்.
ஒரு நாலு வியாதிகள் பயங்கர பிரச்சனையில் இருந்தாங்க, அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு குணமாகி சென்றாங்கன்ற மாதிரி ஒரு உதாரணம்.
இயங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளலார் டயா ஒன்கூர் மருத்துவமனையில் நீரிழிவு நோயினால் ஏற்படக்கூடிய அந்த காலில் ஏற்பட புண், அந்த உறுப்பு இழப்புகள் இல்லாமல் அந்த புண்ணை ஆற்றி அவர்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவார்கள்.
வயசான காலத்தில் எங்களை பார்த்துக்க முடியல, இது மாதிரி நல்ல ஒரு ஆன்மீக அமைப்பாக உள்ள இடங்கள்லாம் தங்கிக்க தயாராக இருப்பாங்க.
இப்போ கோயம்புத்தூரை அடுத்து வள்ளலார் பர்வதம் என்று சொல்லக்கூடிய ஒரு மலை முதியவர்களுக்கு அவங்க இயற்கையான முறையில் தெய்வீக தன்மையில்.
ம் ம் ஆதன் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். தேடல் என்பது வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. தேடலுக்கு நம்மளுக்கு விடிவு கிடைக்கும் பொழுது, ஒரு வெளிச்சம் கிடைக்கும் பொழுது, ஆகா நம்மளுடைய தேடுதல் இதுவாக தான் இருக்குன்னு ஒரு ஆறுதல் கிடைக்குது. ஆதன் அந்த விஷயத்தை தான் உங்களுக்காக செஞ்சிட்ருக்கு. எங்கெங்கேயும் மோதுறோம், ஏதோ நிகழ்ச்சிகளை பார்க்குறோம், நம்மளுக்கு எதில் தாண்டா நம்ம வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க. ஆன்மீக பயிற்சி செஞ்சால் போதும், நீங்கள் முயற்சி செஞ்சால் போதும், சித்தர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சவங்க நிறைய பேர் சாட்சியமாக இருக்காங்கன்னு ஒவ்வொரு வாரமும் தனது அனுபவங்களை, ஆன்மீக அனுபவங்களை சொல்லி அனைவரையும் ஆன்மீக பாதையில் இயக்கி வரும் சுவாமிகள் ஞானாலய வள்ளலார் கோட்ட நிறுவனர் இமயஜோதி திருஞானானந்தா சுவாமிகள் அவர்கள் இன்று நமக்காக நிறைய கருத்துக்களோடு காத்திருக்கிறார். உங்களின் சார்பில் அவரை வணங்கி வரவேற்போம். வணக்கம் சுவாமி.
ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் செந்தில் ஐயா அவர்களுக்கும் வள்ளல் பெருமானார்களால் அன்பு ஆசிகள்.
இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் எப்படி சாத்தியன்ற கேள்விக்கு முற்றுப்புள்ளி வச்சுக்கிட்டே வரீங்க. நான் பார்த்தேன் ஏன்னு சொல்கிறத விட நான் சொல்லியே பார்த்துருக்குறாங்க ஐயா, உணர்ந்திருக்காங்க ஐயா. ஏன்னா அவங்க போய் சொல்லணுங்கிற அவசியம் இல்லைல்ல.
ஒருத்தரை பயிற்றுவிக்கிறோம், இதை நான் செஞ்சேன் நீனும் செஞ்சு பாரு எப்படி இருக்குன்னு சொல்கிறப்ப அவர் அதை நீங்கள் சொல்லி முறையிலே செய்கிறாரு. அவரும் உணர்ந்த இது விண்டவர் கண்டிலர் கண்டவர் விண்டிலர் சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இருக்காது. அந்த இமயமலை அனுபவம் சொன்னப்போ நிறைய நேர்கள் சொல்லியிருந்தாங்க, எத்தனையோ பயணங்கள் போயிருக்கலாம், ஆனால் வள்ளலார் உங்களை வழி நடத்தி இமயமலையில் ஒரு ஒரு கோட்டம் அமைக்கணுங்கிற ஒரு விஷயத்தில் அதனோட விஷயங்கள் நீங்கள் அதுக்கப்புறம் நிகழ்ச்சி தாண்டி சொன்னீங்க. மிகப்பெரிய ஒரு ஒரு அமைப்பு அங்கே உருவாக இருக்குது. மருத்துவமாகட்டும், கல்வியாகட்டும், ஆன்மீக பயிற்சி ஆகட்டும், அங்கே போயிட்டால் உலகை மறந்த இன்னொரு உலகத்தில் வாழலாங்கிற ஒரு முயற்சிகள். என்ன நாங்கள் அந்த இமயமலையில் நீங்கள் வர்றதுக்கு உண்டான திட்டங்கள் வச்சுருக்கீங்க?
வள்ளல் பெருமான் அருளால் அங்கே அருட்பெருஞ்சோதி ஞான பெருங்கோயில் இரண்டு இரண்டு ஆலயங்கள் அங்கே அமைகின்றது. தீராத நோய்களெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு multi level super speciality hospital integrated ட்ரீட்மெண்ட்டுங்கிற முறையில் இங்கே ஒரு அற்புதமான நூற்றம்பது நோயுள்ளவர்கள் குணமாக்கக்கூடிய ஒரு மருத்துவ ஆலயமும்,
நூற்றம்பது பேர் ஒரு தடவை அட்மிஷன் பண்ண பெட்டு, நூற்றம்பது படுக்கை படுக்கை வசதி மருத்துவமனை,
நூற்றம்பது பெட்டடு நூற்றம்பது படுக்கை வசதிகள் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு மருத்துவமனையும், மூவாயிரம் குழந்தைகள் தங்கி பயிலக்கூடிய அளவுக்கு ரெசிடென்சி ஸ்கூல்
ம் ரெசிடென்சியல் ஸ்கூல் தான். குழந்தைங்களுக்கு பயிற்சி எல்லாமே அருமையான அற்புத ஞான குழந்தைகளாக வந்துடுவாங்களே அவங்க எல்லாமே.
உருவாக்குறதுக்கு உண்டான பணிகளும் வள்ளல் பெருமான் அருளால் அங்கே நடைபெறுகின்றது.
ம் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் அங்கே இடங்கள் தயாராக இருக்குது. இப்போ
வள்ளல் பெருமான் அவருடைய அருளாலயம் ஏற்கனவே அமைந்திருந்தது. அந்த இடத்துல இது எல்லாமே அமைகிற போகின்றது.
இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இந்த இந்த திட்டங்கள் வந்து நீங்கள் வரை வரைபடம் மட்டும் ரெடி பண்ணிருக்கீங்க, ஃப்யூச்சரில் இது மாதிரிலாம் வரணுன்ற விஷயங்கள்
வள்ளல் பெருமானுடைய அருள் ஆக்கினை அது. சன்மார்க்கத்தை நானே நடத்துகின்றேன் மாதிரி அவரே அதை வழி நடத்த போறார். நாம் ஒரு கருவியாக இருக்கிறோம், அவ்வளவு மாத்திரம்தான்.
ஆ அவ்வளோதான். அதே தான் நாங்களும் சொல்கிறோம். இங்கே கருவியாக ஆதனில் சொல்லிட்டோம். எத்தனை பேர் வந்து சரியான நபர்களை தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு தடவை ஏமாறலாம், ரெண்டு தடவை ஏமாறலாம், ஏன்னா எல்லாமே இவங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்களே, சரியான ஆட்கள் எங்கே தான் இருக்காங்கன்னு கேட்ட கேள்விக்கு ஒரு தீர்வாகவும் விடையாகவும் நாங்கள் வந்து சாமிகளை கொண்டாந்து இந்த நிகழ்ச்சியில் காமிச்சிட்டோம். பிடிச்சிங்க, கெட்டியமாக பிடிச்சிங்க. என்ன வேணும்? உடலா, மனமா, குடும்ப பிரச்சனையா, என்ன பிரச்சனைகளுக்கும் தீர்வுங்க. நீங்கள் சொல்கிறீங்க எல்லா கதவையும் தட்டிட்டு இங்கே வாங்க, தீரலைன்னா வாங்கன்றேன். நான் அதெல்லாம் வேண்டாம், முதல்ல பிரச்சனைனா முதலாவதே வந்துடுங்க. ஏன்னா எங்கெங்கேயோ போனால் என்னென்னா எவ்வளோ செலவுகள் பண்ணி விரக்தியில் போயிடுறாங்க மக்கள். இப்போ பழக்கத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டு வெளியில் வர முடியாமல் பழக்கத்தை அவன் தான் ஆரம்பிக்கிறான். புகைப்பழக்கத்தை கையிலேருந்து விடுறதுக்கு எங்கேயோ போய் காசு கட்டி ட்ரீட்மெண்ட்டு, இங்கே கவுன்சிலிங் எல்லாம் பண்ணி அந்த புகைப்பழக்கம் அவனை விட்டு போக மாட்டேங்குது. ஆனால் மனசு நினச்சா முடிஞ்சுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து இந்த மாதிரி பழக்கங்கள்லேருந்து வெளியில் கொண்டு வர முடிஞ்சிடும்.
மனதை நல்வழியில் செலுத்தும் பொழுது நிச்சயமாக என்ன செய்யணும், உள்ளியதெல்லாம் உடனே இதுங்கிறாங்க.
ம்
அதாவது வேண்டிய வேண்டியாங்க எய்தலால் செய்தவும் ஈண்டு முயலப்படும்.
ம்
நினைத்ததை நினைத்த வண்ணம் செய்து முடிக்கணும்னா தன்னை உணரக்கூடிய தவத்துல வள்ளல் பெருமானுடைய வழிநிறையில நடந்தா கண்டிப்பாக நினைத்ததை முடித்து காட்டலாம்.
ம் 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 ம்
அதனால எப்பேற்பட்ட துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் வள்ளல் பெருமானுடைய கான்செப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்று நினைக்கிறேன்.
ம் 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 ம்
உயிர்கள் எங்கெங்கெல்லாம் துன்பம் அடைகின்றதோ அந்த துன்பப்படக்கூடிய உயிர்களுக்கு அந்த துன்பத்தை நீக்கி அவர்களுடைய முகத்தில் இன்பத்தை பார்த்து நாம் பேரின்பம் அடையணும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய வழிமுறை.
ம் ம்
இந்த வழிமுறையில அந்த இமயமலை காட்சி இருக்கின்றதே, பனிரெண்டு நாள் இந்த பயணம்
ம் ம்
வாழ்நாளில் அதுவரைக்கும் அவங்களுடைய காணப்படாத அற்புதமான அருள் அனுபவங்களையும் அருள் காட்சிகளையும் என்றென்றும் அவர்களுடைய வாழ்வில் அவங்களோட மனதை விட்டு நீங்கவே நீங்காது.
ம் வருடா வருடம் புது புது நபர்களை அழைச்சிட்டு போயிட்டு தான் இருக்கீங்க நீங்கள்.
வருடா வருடம் இப்போ நீங்களே இந்த வருடம் வந்திருக்கிறீங்க, அடுத்த வருடம் வருடம் ஆச்சுன்னா அதே இடத்துல இன்னொரு அருள் அனுபவங்களும் அருள் காட்சிகளும் உங்களுக்கே கிடைக்கும்.
ம். அடுத்த தடவை வேற ஒரு அனுபவங்கள் கிடைக்கும்.
முன்னை பழமைக்கும் பழமையாக புதுமைக்கும் புதுமையாக பேர்த்தும பற்றியன இந்த மாதிரி இந்த அருள் அனுபவம் எப்படிப்பட்டதுன்னா, சூரியன் தினந்தினம் உதிக்கின்றது, எத்தனையோ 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 கோடி யுகங்களாக உதித்து கொண்டே இருக்கின்றது.
ம் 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 ம்
ஆனால் தினம் தினம் பார்க்கும் பொழுது அந்த சூரியன் புதிய புதிய ஆற்றல் உள்ளதாகவே இருந்து கொண்டிருக்கும், அது சலிப்பு வராது.
ம் ம் ம்
அதே போல இந்த அருள் அனுபவங்களும் தெய்வீக அருள் காட்சிகளும் அத்தகையதுதான்.
ம் ம். மருத்துவம் தீரா நோய்கள் அப்படிங்கிற, அதாவது கிரானிக் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, நிறைய சொல்லி நீங்கள் நாலாயிரத்து சொச்ச வியாதிகள்லாம் வேண்டாம், ஒரு நாலு வியாதிகள் பயங்கர பிரச்சனையில் இருந்தாங்க, அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு குணமாகி சென்றாங்கன்ற மாதிரி ஒரு உதாரணம்.
வள்ளல் பெருமானுடைய அருளால் இயங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளலார் டயா ஒன்கூர் மருத்துவமனையில் தீராத நோய் என்று சொல்லக்கூடிய நீரிழிவு நோயினால் ஏற்படக்கூடிய அந்த காலில் ஏற்பட புண்,
ம். பொண்ணு அது விரல் எடுக்க ஆரம்பித்து கால் எடுக்கிற அளவுக்கு வந்துடுறாங்க.
அதை விரலை எடுக்க வேண்டும் அல்லது வர அது காலை எடுக்க வேண்டும், அந்த மாதிரி மோசமான புண்ணாக இருந்தாலும் சரி, அந்த முழு அந்த உறுப்பு இழப்புகள் இல்லாமல் அந்த புண்ணை ஆற்றி அவர்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவார்கள்.
ம் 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 ம்
அதே போல முடக்குவாதம் என்று சொல்வார்கள், ரொமேட்டட் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லிவிட்டு
ம் ம்
அந்த முடக்குவாதத்தை அறவே நீக்கிக் கொள்ளலாம்.
ம்
நடுக்குவாதம் என்று சொல்வார்கள், பார்க்கின்சன் என்று சொல்வார்கள்.
ஆமாம். ம் யாரும் வந்தாங்களா சாமி இங்கே முடியலைன்னு சொல்லிட்டு?
நிறைய நோயாளிகள் வந்து அங்கே குணமாகி சென்றிருக்கின்றார்கள்.
ம் அங்கே தங்கி தான் ஆகணுன்ற பட்சத்தில் தங்க வச்சுருவீங்க.
ஏன்னா அங்கே தங்கியிருக்கிறது அது ஒரு தெய்வீகமான இயற்கை அருள் சூழலில் அமைந்திருக்குது.
சூழல் இருக்கு. ம்.
ஒரு இயற்கை சூழல், அது ஒரு தெய்வீக சோலைவனமாக அந்த மருத்துவாலயம் இருக்கும்.
ம்.
அங்கே அரசு அங்கீகாரம் பெற்ற தகுதி வாய்ந்த மருத்துவ வல்லுநர்கள் இருக்கின்றார்கள்.
ம்.
அவருடைய நேரடி பார்வை, அதற்கு பிறகு அதற்குண்டான மருத்துவ முறைகள், உணவு முறைகள் எல்லாமே அங்கேயே வழங்கப்படுகின்றது.
ம். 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 ம்.
அது மட்டும் இல்லாமல் எல்லாவற்றுக்கும் மேலாக வள்ளல் பெருமானுடைய, சங்கரபுருஷ பெருமானுடைய, சித்திரல் பெருமானுடைய அருள் ஆற்றல் அங்கே முழுமையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
ம். ம். ஒரு பெரிய அமைதி, மன அமைதி, மன நிறைவும் கிடைக்கும்.
நிறைவும் கிடைக்கும்.
ம்.
இதில் பெரிய ஆச்சரியம் என்னன்னா, நோய் குணமான பிறகு கூட இங்கேருந்து நாங்கள் இங்கேயே இருக்கோம், கொஞ்ச நாள் இருக்கிறோம் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு அந்த ஒரு தெய்வீக சூழல் அங்கே இருந்துகிட்டு இருக்கும்.
ம். ஓ.
அதே போல் எப்பேற்பட்ட மோசமான புண்ணாக இருந்தாலும் சரிதான் முழுமையாக அங்கே குணப்படுத்தக்கூடிய.
ம். ம்.
அதே போல் சர்க்கரை நோய் மிக விரைவாக இயல்பு நிலைக்கு வந்துவிடும்.
ம். சர்க்கரை நோய் எங்கே பார்த்தாலும் சர்க்கரை நோய், இதயம் சார்ந்த பிரச்சனைகள் தான் நிறைய வந்துட்டு.
சர்க்கரை நோய் வந்து அழைச்சினாலே காலில் புண்ணு வரும், சிறுநீரக பிரச்சனைகள் வரும், இருதய பிரச்சனைகள் வரும்.
ம். ம். ம்.
அதே போல் மூளையில் நரம்பு அடைப்புகள் ஏற்பட்டு பக்கவாதங்கள் உண்டாகும்.
ம். ம்.
எப்பேற்பட்ட பக்கவாதத்துக்கும் அங்கே முழுமையாக மருத்துவம் கொடுக்கப்படுகின்றது.
ம். கோட்டங்கள் இப்போ எங்கெல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்குங்கய்யா?
இப்போது தமிழ்நாட்டிலே ஒன்பது கிளைகள் இருக்கின்றது.
என்னென்ன ஊரில் இருக்கு?
கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், சேலம், குடியாத்தம், கடலூர், வெம்படிதளம் வெம்படிதளம் இப்படி உள்ள ஊர்கள்லாம் இயங்கிட்டு இருக்குது.
ம். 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 பயிற்சி வேணும்னா இது மாதிரி ஏதாவது ஒரு கோட்டத்தை அணுகி தான் பயிற்சி எடுத்துக்கணும் இப்போதைக்கு.
இப்போ கோட்டங்களில் அழுகுன்னா அதுக்குண்டான பயிற்சிக்கு உண்டான வழிமுறைகளை அவர்கள் சொல்லித் தருவார்கள்.
ம்.
மலேசியாவிலையும் நம்மளுடைய கிளைகள் இருக்கின்றது.
ம்.
நிறைய நாடுகளில் நம்மளுடைய அன்பர்கள் பயிற்சிகள் அங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்.
அந்த வழிமுறைகள் ஒரு பதிமூணு நாடுகளில் நம்ம அன்பர்கள் இருக்காங்க.
ம். ம். அவங்க சென்டர் மாதிரி வச்சுருக்காங்களா, இல்லை அவங்க பயிற்சி சொல்லித்தரவும் செய்கிறாங்களா? பாக்கி ஆட்கள்
பயிற்சி பயிற்சிகளை அவர்களும் செய்து கொண்டு தன்னை சார்ந்தவங்களுக்கும் அந்த பயிற்சி முறைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
பயிற்சி தர்றாங்க. நீங்கள் அதுக்கு நீங்கள் ஒரு அங்கீகாரம் தரீங்களா? நீங்கள் இது இவங்கெல்லாம் சொல்லித்தரத்துக்கு அப்ரூவ் பண்ணி கொடுக்குறீங்களா? இல்லை எல்லாருமே சொல்லித்தரலாமா பயிற்சி?
இல்லை, அந்தந்த பகுதி அந்த தகுதி பெற்றவர்களுக்கு அந்த பக்குவ நிலையை அறிந்து அவர்களுக்கு அந்த முறைகள் கற்றுக்கொள்ளப்படுது
ம். ஒரு ஆசிரியர் நிலை அப்படிங்கிற விஷயத்தில் தான் சொல்லித்தர முடியும் அவங்களால.
சொல்லி அவங்களுக்கு அதுக்குண்டான ஒழுக்கங்கள், அதற்குண்டான ஆர்வம், அதற்குண்டான பக்குவம் எல்லாம் அமைப்பெற்று அவர்களுக்கு அந்த ஆசிரியர் பயிற்சி கொடுக்கப்படுகின்றது.
ம். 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 மருத்துவம் சார்ந்து நீங்கள் இப்போ மருத்துவமனை வந்து கோயம்புத்தூரில் மட்டும்தான் இயங்கிட்டு இருக்கு.
கோயம்புத்தூரில் மட்டும்தான் மருத்துவ ஆலயம் இருக்கின்றது.
ம். அடுத்து உங்களுடைய அடுத்து முழு ஃபோக்கஸும் உங்களுக்கு வந்து இமயமலை சார்ந்து தான் போயிட்டுருக்கீங்க நீங்கள் இப்போ.
அண்ணா பல்கலைக்கழகமும் வள்ளல் பெருமானுடைய ஞானாலய வள்ளலார் கோட்டமும் இணைந்து அந்த நான்கு கிராமங்களை பொறுப்படுத்து அதை இப்போ வழிநடத்தி கொண்டிருக்கின்றது.
ம். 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 ம்.
வள்ளல் பெருமானோட உத்தரவு என்றால் இந்த நாலு கிராமங்களும் உலகத்திலே அதிநவீனமான கிராமமாக,
ம். ம். ம்.
சிங்கப்பூர் ஜப்பானுக்கு இணையான சுத்தமுள்ள கிராமமாக,
ம்.
நாற்பத்தஞ்சு விழுக்காடுகள் பசுமை நிறைந்த கிராமமாக,
ம்.
பசி பட்டினியினால் வருந்துவோர் இல்லாத கிராமமாக, சோம்பேறிகள் இல்லாத கிராமமாக, பொருளாதாரத்தில், கல்வியில், ஆரோக்கியத்தில் மிகச்சிறந்த தன்னிறைவு பெற்ற கிராமமாக, முதியவர்கள் மிக மகிழ்வாக வாழக்கூடிய கிராமமாக, அரசு நலத்திட்டங்கள் முழுமையாக வந்தடைந்த கிராமமாக, இடுகாடு சுடுகாடுகளெல்லாம் தெய்வீக சோலைவனமாக மிளிர்கின்ற கிராமமாக, குற்ற செயல்கள் அறவே இல்லாத கிராமமாக இந்த கிராமத்தை உருவாக்குவதற்கு ஒரு அற்புதமான அறிஞர்கள் குழு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
ம். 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 ம்.
இந்த திட்டத்துக்கு வள்ளல் பெருமானின் நாடு நம் வீடு அப்படிங்கிற ஒரு பெயரில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றது.
அந்த கிராமம் மாறியே நாடு மாறினா சந்தோஷம்தான் எங்களுக்கு.
இது வள்ளல் பெருமானுடைய அருட்பெருஞ்சோதி ஞானப்பெருங்கோயில் இமயமலையில் அந்த குடமுழுக்கு விழா என்று அந்த இமயமலையிலிருந்து இது அறிவிக்கப்படும்.
ம். ம். ம்.
இந்த நாலு கிராமங்களை முன்மாதிரியாக வைத்து இமயமலையிலிருந்து அறிவிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்த நினைத அருட்புகழை ஏம்பிவிடல் வேண்டும் என்று சொல்ல வள்ளல் பெருமானுடைய அருள் வாக்கின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் வள்ளல் பெருமானுடைய நாடு நம் வீடு திட்டம் இந்தியா முழுமைக்கும் செயல்படுத்த வேண்டும் என்பது வள்ளல் பெருமானுடைய அருள் உத்தரவு.
ம். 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 வள்ளலார் பற்றி சொல்லும் பொழுது அன்னதானம் முக்கியமாக சொல்லி ஆகணும். அன்னதான விஷயங்கள் நம்மளோட அமைப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா?
நம்மளுடைய ஞானாலய வள்ளலார் கோட்டத்தில் நடமாடும் சத்திய தர்மசாலை என்று ஒரு தொண்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
ம்.
இந்த நடமாடும் சத்திய தர்மசாலையில் நல்ல நயம் பொன்னி அரிசியில் சமைத்து சத்தான முறையில் சுவையாக சமைத்து எங்கெங்கெல்லாம் நடக்க முடியாமல் நோயினால் முதுமையினால் மனநிலை சிதைந்த நிலையில் இருக்கின்றார்களோ அவர்களிடம் தேடி சென்று அந்த உணவு கொடுக்கக்கூடிய வழக்கம், அந்த தொண்டு அற்புதமான சேவை நடந்து கொண்டிருக்கின்றது.
ம். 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 ம்.
ஒரு ஆண்டு ஒன்றுக்கு பத்தரை லட்சம் வருகளுக்கு இந்த மாதிரி அன்னதானம் நம்ம ஞானாலய வள்ளலார் கோட்ட தரப்புல செய்து கொண்டிருக்கின்றோம்.
கொடுத்து ம்.
இன்னும் மேலும் மேலும் அது பெருகி கொண்டே இருக்கின்றது.
ம். கல்வி சார்ந்த முயற்சிகள் என்ன நடந்துகிட்டு இருக்கு?
இமயமலையில் வள்ளல் பெருமானுடைய வழிமுறையில் வள்ளலார் சிசு மந்திர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞானாலய வள்ளலார் சிசு மந்திர் அப்படின்னு ஒரு கல்வி நிறுவனம் இமயமலையில நடந்துகிட்டு இருக்குது.
ம். ம்.
ஒரு நூற்றி ஐம்பத்தி மூணு மாணவ செல்வங்கள் அங்கே பயிலுகின்றார்கள்.
ம்.
மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஞானத்தோடு அவங்க மேற்படிப்பை தொடர்கின்றார்கள்.
நிறைய பேர் வந்து வசதி வாய்ப்புகள் இருக்குது, வயசான காலத்தில் எங்களை பார்த்துக்க முடியல, இது மாதிரி நல்ல ஒரு ஆன்மீக அமைப்பாக உள்ள இடங்கள்லாம் தங்கிக்க தயாராக இருப்பாங்க. அதுக்கு ஏதாவது திட்டங்கள் வச்சுருங்களா?
இப்போ கோயம்புத்தூரை அடுத்து வள்ளலார் பர்வதம் என்று சொல்லக்கூடிய ஒரு மலை வள்ளல் பெருமானுக்காக அமைந்திருக்கின்றது.
ம். ம் ம்
அந்த மலையில் ஒரு பகுதியாக இந்த முதியவர்களுக்கு அவங்க இயற்கையான முறையில் தெய்வீக தன்மையில் உணவு, உடை, இருப்பிடம் எல்லாம் கொடுத்து அவங்க சிறப்பாக வாழ்வதற்குண்டான ஒரு ஏற்பாடுகளை செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ம் மருத்துவமும் உங்கள் கையில் இருக்குது. வயசானவங்களுக்கு மருத்துவமும் பார்த்துக்கலாம், அங்கேயே பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ஆமாம்,
இமயமலையில் அறிவிக்கணுங்கிற ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்க. அது சாதாரண விஷயம் கிடையாது. இது பெரிய முயற்சியாச்சு. இதை யாரெல்லாம் இதில் பயணிக்கிறாங்க? அதில்
வள்ளல் பெருமானின் நாடு நம் வீடுங்கிற திட்டம், இதற்கு வந்து பத்து அற்புதமான அறிஞர் பெருமக்கள் இதில் இணைந்திருக்காங்க.
ம் ம்
இந்த வள்ளல் பெருமான் நாடு நம் வீடு திட்டத்தில் இதற்கு இந்த அமைப்புக்கு தலைவராக நீதியரசர் ஜோதிமணி ஐயா, அவங்க வந்து பணி நிறைவு பெற்றவங்க.
ம் ம் ம்
நீதியரசர் ஜோதிமணி ஐயா இதற்கு தலைவராக இருக்கிறாங்க.
ம் ம்
கற்பூர சுந்தரபாண்டியன் ஐஏஎஸ் பணி நிறைவு பெற்றவங்க, அவங்க வந்து இதுக்கு ஆலோசகராக இருக்காங்க.
ம் சரி.
பெரியய்யா ஐபிஎஸ் அவங்க வந்து காவல்துறை தலைவராக இருந்தாங்க, அவங்க இதுக்கு செயலாளராக இருக்காங்க.
ம் ம்
ஆறுமுக நயினார் பத்திரப்பதிவுத்துறை கூடுதல் ஐஜியாக இருந்தவங்க, அவங்க இதுக்கு பொருளாளராக இருக்கிறாங்க.
ம் ம்
அகில இந்திய வானொலி இயக்குநராக இருந்த சேயோன் முருகன் ஐயா இதற்கு ஒருங்கிணைப்பாளராக இருக்காங்க.
சரிங்க.
தகவல் தொடர்பு அதுக்கு உண்டானவங்களாம் போஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெய்யன்பர் இருக்கிறாங்க.
ம்
இதற்கு வந்து நாலு கிராமங்கள்.
ம்
ஒன்று வள்ளல் பெருமான் இறைவனோடு இறைவனாக கலந்த வடலூர் மேட்டுக்குப்பம் கிராமம், அதற்கு தலைவராக சந்தானம் ஐஏஎஸ் ஐயா அவர்கள் இருக்கின்றார்கள்.
ம் ம் ம்
சங்கர பரமஹம்ச சுவாமிகள் இறைவனோடு இறைவனாக கலந்த சித்தர்மலை இருக்கக்கூடிய தென்காசி கடையம், அந்த கடையத்திற்கு வந்து மச்சேந்திரநாதன் ஐஏஎஸ் அவங்க ஒரு பெரிய நிலையில இருந்தவங்க, அவங்க அதை செயல்படுத்துறாங்க.
கடையம், ம் ம்
தாம்பரம் பூந்தெள்ளல் கிராமம், அது வந்து ராஜன் ஐபிஎஸ் அவங்க நேஷனல் போலீஸ் அகாடமியில் இயக்குநராக இருந்தவங்க, அவர்கள் அதை பொறுப்படுத்திருக்கிறாங்க.
ம் ம்
தலைவராக இருந்து தலைவராக இருந்து அதை பொறுப்படுத்திருக்கிறாங்க.
ம் ம்
ஐஜி பாரி ஐபிஎஸ் அவங்க பணி நிறைவு பெற்ற ஒரு பெரிய காவல்துறை அதிகாரி, அவங்க அவங்க வந்து கோயம்புத்தூர் சுண்டப்பாளையம் கிராமத்தை அவங்க பொறுப்படுத்திருக்காங்க.
ம் இப்போ இந்த நாலு கிராமங்களும் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
நாலு கிராமங்களும் இந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஆண்டுக்குள் யுனெஸ்கோ வந்து உலகத்தில் மிகச்சிறந்த நாலு கிராமங்கள் என்று அறிவிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு எதிர்கால திட்டத்தோடு வள்ளல் பெருமான் அருள் ஆசியோடு இந்த திட்டம் நடைபெற்று வருகின்றது.
நாம் வகுக்கலை, அவர் வகுக்கிறார், நாம் இயங்குறோன்ற ஒரு விஷயத்தினால அது போயிட்டுருக்குது. வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
நாம் அனைவரும் கருவிகள் தான். சன்மார்க்கத்தை நானே நடத்துகின்றேன் அப்படின்னு வள்ளல் பெருமான் நடத்துகிறாரு. நம்ம எல்லாம் கருவிகளாக இருக்கோம். இந்த அற்புதமான ஒரு நிகழ்வு கூட வள்ளல் பெருமானுடைய அருளால் தான் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. அதனால தான் செந்தில் ஐயாவும் நம்மளும் இணைந்து இந்த ஆதன் ஆன்மீக தொலைக்காட்சி நிறுவனத்தில் மக்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
சுவாமிகள், இந்த திட்டத்தில் நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகமும் இணைஞ்சிருக்குன்னு சொன்னீங்களே, அதனுடைய பார்ட் என்ன சாமிகள்?
இந்த வள்ளல் பெருமானுடைய அருளால்
ம்
வள்ளல் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் வேல்ராஜ் ஐயா அவர்கள் மிக அற்புதமாக அவங்களுடைய அன்பின் வெளிப்பாட்டினால ஒவ்வொரு இந்த நான்கு கிராமங்களுக்கும் பத்து பொறியியல் கல்லூரிகளை இணைத்திருக்கின்றார்கள்.
ம் ம் ஓ,
ஒவ்வொரு கிராமத்தையும் இது பத்து செயல் திட்டம், ஒவ்வொரு செயல் திட்டத்தையும் ஒவ்வொரு பொறியியல் கல்லூரியும் ஒவ்வொரு கிராமத்தில் செய்கின்றது.
அந்த மாணவர்களும் அதில் வாலண்டியராக வருவாங்களா சாமி?
மாணவர்களும் வருகின்றார்கள், பேராசிரியர்களும் வருகின்றார்கள்.
ஆ,
ஒரு ஒவ்வொரு கிராமத்துக்கும் பத்து கல்லூரி, நாற்பது பொறியியல் கல்லூரியை அண்ணா பல்கலைக்கழகம் இந்த வள்ளல் பெருமானுடைய நாடு நம் வீடு திட்டத்தில் இணைத்திருக்கின்றது.
ம் ரொம்ப சிறப்பு சாமி. என்ன வேணும் எல்லாம் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. எளிமையாக்கிட்டீங்க ரொம்ப ரொம்ப. அதான் சொல்லுவாங்கள்ல, நீங்கள் காட்டுக்கு போய் தவம் செய்கிறதெல்லாம் அந்த காலமையா, நான் இருக்கிற இடத்துலையே தவம் செய்கிறதுக்கு உன் உடம்பு உயிரோடு நீங்கள் வந்து நின்றுன்னா உன் வீட்டையே தவ தவக்கூடமாக மாற்றி தரேன்னு சொல்லி அனைவருக்கும் இது போய் சேரணுங்கிறதுக்காக ஒரு பாமரனும் இந்த உணர்ந்து உணரலாம். உணர்தல்ங்கிறது உயிருக்கு சம்பந்தமான விஷயந்தான். இதை எளிமையாக்குவதற்கு இறையருளும் குருவருளும் உங்களுக்கு நிறைய இருந்ததுனால தான் இதை சமுதாயத்தில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறீங்க. அதுக்கு நாங்களும் சின்ன முயற்சியாக இதை எடுத்துக்கிட்டு போகிறோம். இன்றைய தந்த விளக்கங்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பாக வழக்கம் போல் இருந்தது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
வள்ளல் பெருமானுடைய அருள் வாக்கு: சத்தியவான் வார்த்தை இது தான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இலை அதனில் சந்தோடம் உருவாய், இத்தினமே அருள் ஜோதி எய்துகின்ற தினமாம், இனி வரும் அத்தினங்களெல்லாம் இன்ப ஒரு தினங்கள், சுத்த சிவ சன்மார்க்கம் துலங்கும் எல்லா உலகும் தூய்மை உறும் என்பது வள்ளல் பெருமானுடைய அருள்வாக்கு. அந்த அருள்வாக்கின்படி இந்த உலகமே ஒரு அன்பான அருளான அறிவான ஆனந்த உலகமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய அருள் உத்தரவு. அதனால எல்லா உயிர்களும் இன்புற்று இந்த உலகத்தில் அனைவருமே நோயற்ற முதுமையற்ற மரணமில்லா பெருவாழ்வில் நிலைக்க வேண்டும், திகழ வேண்டும். வள்ளல் பெருமானுடைய அருளாசிகள் என்றும் நம்மை வழிநடத்தும். அன்பே சிவம்.
ஞானாலயா வள்ளலார் கோட்டம் சார்பாக நடைபெறும் தியானம், யோக பயிற்சிகள் மற்றும் அவர்கள் நடத்தி வரும் மருத்துவமனையில் தரப்படும் சிறப்பு சிகிச்சைகள் குறித்தும், மாணவர்களின் நினைவாற்றல் மேம்படுத்த அவர்களின் சிறப்பு தயாரிப்பு மருந்துகள் பற்றி முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள nine seven eight nine seven triple six zero nine என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பதில் தரப்படும்.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
வள்ளலார் டயாவுன் கியூர் மருத்துவமனை, Sundapalayam, Kovai. Call nine five double six two eight six double zero one.